திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தரருளின ஊழியங்கள். திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தரருளின ஊழியங்கள். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே என்றுமே.
சிறியவனை புழுதியிலிருந்தும் எளியவனை குப்பையிலிருந்தும் எடுத்து உயர்த்தி ராஜாக்களோடும் பிரபுக்களோடும் பந்திருக்க செய்கிற அருமை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால் இந்த சத்தத்தை கேட்கின்ற அனைத்து தேவனுடைய பிள்ளைகளுக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துதல்கள். நீங்கள் கோடா கோடியை பெருகுவீர்களாக, உங்களுடைய பிள்ளைகள் கோடா கோடியை பெருகுவார்களாக என்று வாழ்த்துகின்றேன், ஆசீர்வதிக்கின்றேன். பிரியத்துக்குரியவர்களே, ஒவ்வொரு நாளும் இப்படியாக உங்களுடைய வாழ்க்கைக்கு பிரயோஜனமான நல்ல செய்திகளை கொண்டு வரும்படியாக கர்த்தர் தந்திருக்கிற நல்ல வாய்ப்பிற்காக நன்றி செலுத்துகிறோம். நான் சோத்தரிக்கிறேன். பாருங்க, இன்னைக்கு லீவு தான், எத்தனையோ காரியங்கள் காத்திருக்கின்றன. எங்கெல்லாமோ போகலாம், ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு பயபக்தியாக உட்கார்ந்து ஆண்டுடைய பணியை செய்யும்படியாக இந்த ஃப்ரீயான நாளில் கூட ஒப்பு கொடுக்க கர்த்தர் உதவி செய்திருக்கிறார். வாழ்நாள் பரியந்தம் ஊழியம் ஊழியம் என்றே ஓட வேண்டும் என்று சொல்லி நான் ஆசைப்படுகிறேன். இப்படிப்பட்ட ஒரு நல்ல வாய்ப்பை கொடுத்த ஆண்டவரை துதிக்கின்றேன். பிரியத்துக்குரியவர்கள், நமது ஊழியத்தின் சார்பாக வெறுமனே கூட்டங்களை மாத்திரம் நடத்தி முடிக்காதபடி ஜனங்களுக்காக உதவிகளை செய்ய வேண்டும் என்கிற பெரிய தரிசனத்தோடு கூட இந்த அடைக்கலான் குருவி எனப்பட்ட முதியோர் இல்லத்தை ஆரம்பித்திருக்கின்றோம். மிக சிறப்பாக எல்லா வசதிகளையும் நாம் செய்திருக்கின்றோம். மூன்று வேளையும் சிறப்பான உணவு, தினந்தோறும் அங்கே ஊழியக்காரர்கள் வந்து அங்கே இருப்பவர்களை ஜெபத்தில் நடத்துகின்றார்கள். நல்ல காற்றோட்டமான ஜெலு ஜெலு எனப்பட்ட இடம். நீங்கள் தாராளமாக உங்கள் பெற்றோர்களை கவனிக்க முடியாத நிலைமையில் இருப்பீர்கள் என்றால் இந்த ஆவிக்குரிய முதியோர் இல்லத்தில் கொண்டு வந்து சேர்க்கலாம் என்பதை தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகிறோம். நமக்கு ஏற்கனவே பல செலவினங்கள், கூட்டங்களை நடத்த வேண்டும், டிவி மினிஸ்ட்ரிக்கு கொடுக்கணும், வாலண்டியர்ஸுக்கு கொடுக்கணும், ஏழைகளுக்கு கொடுக்கணும் எனப்பட்ட தரிசனம். இன்னொரு பக்கம் அதன் மத்தியிலும் அந்த முதியோர் இல்லத்திற்கு தேவையான வசதிகளை செய்து கொடுக்கணும். டாய்லெட்டை கஷ்டத்தின் மத்தியிலே கட்டி கொண்டிருக்கிறோம், அதுக்கு இன்னும் ஒன்றரை லட்சம் ரூபாய் நமக்கு தேவை. அந்த பில்டர்கிட்ட சொல்லி அறுபதாயிரம் ரூபாய்க்கு நாம் இப்பொழுது அட்வான்ஸ் எதுவுமே கொடுக்காம அந்த சமைக்கிறவர்கள் அந்த விடுதலை நாள் கூட்டத்தில் உள்ள ஆயிர வருகிற ஆயிரக்கணக்கான ஜனங்களை சமைக்கிறதுக்காக ஒரு டென்ட்டு போட்டிருக்கிறோம். இது வரைக்கும் அவங்க வெயிலே நின்று கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. மழை வந்தால் சாப்பாடு குழம்பு மேலே தண்ணீர் விழுந்து விடும். இப்பொழுது தடுப்பதற்காக ஒரு டென்ட்டு போட்டிருக்கிறோம். பிரியத்துக்குரியவர்களே, அதுக்காக அறுபதாயிரம் ரூபாய் நாம் கொடுக்க வேண்டும். ஏவப்பட்ட குடும்பத்தார் கொடுக்கும்படியாக, ஏனையவர்கள் ஜெபிக்கும்படியாக உங்களை அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறோம். பிரியத்துக்குரியவர்களே, இந்த நாட்களிலே நமக்கு வருகிற சனிக்கிழமை நான்காவது சனிக்கிழமையாக இருக்கிறபடினாலே சென்னையில் வைத்து நம்முடைய விடுதலை நாள் கூட்டங்கள் நடைபெறும். உங்களுக்கு தெரியாதல்ல, காலை பத்து மணிக்கு தென் சென்னை ஜனங்களுக்காக பல்லாவரம் ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கி ஷேர் ஆட்டோவில் பம்மல் மெயின் ரோட்டில் வந்தீங்கன்னா Muthamizh Nagar bus stop, Zion complex. மாலை நேரத்தில் வட சென்னை ஜனங்களுக்காக நாம் அங்கே வேப்பேரி புரசைவாக்கத்தில் உள்ள பிகேஎன் பாலர் கல்வி நிலையம் நேராக வாங்க. நிறைய ஜெபம் நடந்துகிட்ருக்கோம். அங்கே லெஃப்டில் வந்தீங்கன்னா கீழே ஒரு ப்ரேயர் ஹால் இருக்கும். அங்கே அல்ல, படியில் ஏறி மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிறது தான் வில்லியம் டெய்லர் ஹால். அங்கே வைத்தான் நமது கூட்டங்கள் நடைபெறுகிறது என்பதை உங்களுக்கு நினைவூட்டும்படியாக விரும்புகிறேன். கூட்டத்தின் முடிவிலே உங்களுக்காக தனித்தனியாக ஜெபிக்கப்படும். சகோதரர் மங்கள்ராஜ் உங்களுக்கு விருந்தளிப்பார்கள். இந்நாளில் நம்முடைய பிரயோஜனத்திற்காக அப்போஸ்தலர் பத்தாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். பகலில் ஏறக்குறைய ஒன்பதாம் மணி நேரத்தில் தேவனுடைய தூதன் தன்னிடத்தில் வரவும் கொர்நேலியுவே என்று அழைக்கவும் பிரத்யட்சமாய் தரிசனம் கண்டு அவனை உற்று பார்த்து பயந்து, ஆண்டவரே என்ன என்று கேட்டார். காலை ஒன்பது மணிக்கு அவர் ஜெபித்து கொண்டிருந்தார். ஒன்பது மணி என்பது நாம் மிகவும் பிஸியாக இருக்கிற நேரம். ஒரு நாளை ஆரம்பிக்கிறோம். உலகப்பிரமான மக்கள் எல்லாம் நாமெல்லாம் ஓடிக்கொண்டிருக்கிறோம். வேலைக்கு எப்படியாவது போயிடணும், ஒரே டிராஃபிக்காக இருக்கும், சீக்கிரமாக போயிடணும். உயிரை பணைய வைத்து பைக்கை காரை ஓட்டிக்கொண்டு நாம் விரைவாக பிஸியாக இருந்து ஆஃபீஸை நோக்கி நம்முடைய கடையை நோக்கி நம்ம போகிறோம். ஒம்பது மணி என்பது மனிதர்கள் மிகவும் பிஸியாக இருக்கிற நேரம் என்னை பொறுத்தவரையில். ஆனால் இங்கே நாம் காண்கிறோம், இவர் ஒன்பது மணிக்கு இவர் ஒரு நூற்றுக்கு அதிபதியாக இருந்தாலும், இவருக்கு கீழாக நூறு பேர் வேலை பார்த்து கொண்டிருந்தாலும், இவருக்கென்று மனைவி பிள்ளைகள் இருந்தாலும், ஒரு நல்ல கவர்மெண்ட் ஜாப் இருந்தாலும் மத்தியில் காலை ஒன்பது மணிக்கு அவர் ஜெபிக்கின்றார். ஜெபிக்கும் பொழுது ஒரு தரிசனத்தை அவர் கண்டார் என்று நாம் காண்கின்றோம். எவ்வளவு நிதானமாக அவர் ஜெபித்திருப்பார் என்றால், எவ்வளவு எவ்வளவு அவர் அங்கே பாரத்தோடு ஜெபித்திருப்பார் என்றால், எவ்வளவு ஊக்கமாக ஜெபித்திருந்திருப்பார் என்றால், ஆண்டவர் அவரை சந்திப்பதற்கு ஏற்ற நேரம் ஒன்பது மணிதான் என்று சொல்லி முடிவு செய்திருப்பார். ஊக்கமாய் நான் ஜெபிக்கிற நேரங்கள் இரவு நேரம். கண் விழித்து பாரத்தோடு என் வீட்டு சுவரெல்லாம் அசைகிற அளவுக்கு சத்தம் போட்டு ஜெபம். எனக்கு இரவு நேரம் ஆயிடுச்சுனாலும் சத்தம் போட்டு ஜெபிக்கணுங்கிற மாதிரி ஒரு ஆசைகள் வரும்.
அப்போ ஒருவேளை அநேக காரியங்களை எனக்கு ஆண்டவர் செஞ்சிருக்கிறார். ஆனால் இவர் காலை ஒன்பது மணிக்கு பிஸியான நேரத்தில் அதிக பாரத்தோடு ஜெபிக்கிறார். அப்பொழுது அங்கே ஆண்டவர் ஒரு ஒரு பிரத்யட்சமான காட்சியை காண்கிறார். ஒரு தேவ தூதனை அனுப்புகிறார். அந்த தேவதூதனை அவர் தரிசனத்தில் பார்க்கிறார். ஒரு மிகப்பெரிய ஒரு நிகழ்வு, very big happening, all happening morning nine o'clock. காலை ஒன்பது மணிக்கு அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடக்கிறது. ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு உன்னதமான அனுபவத்தை அவர் அங்கே சந்திக்கின்றார். அதன் வழியாக கடந்து போகின்றார். ஒரு தேவதூதனை அவர் காலையிலே பார்க்கிறார். எவ்வளவு பெரிய பாக்கியம் பார்த்தீங்களா? What a privilege it is. எவ்வளோ பெரிய ஒரு ஆசீர்வாதம் பாருங்க. மிகப்பெரிய ஒரு ஊழிய, மிகப்பெரிய ஒரு ஆவிக்குரிய மனிதனுக்கு கூட, ஊழியக்காரன் கூட இப்படிப்பட்ட அனுபவங்கள் இருக்காது. தேவதூதனை நேரடியாக சந்திக்கின்ற ஒரு பாக்கியம். அவர் பயந்து ஆண்டவரேன்னு சொல்லி சொல்றாரு. அவர் ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு பெரிய மறுமலர்ச்சியை கண்டார். நாமும் கூட இது போல அனுபவங்களை காண வேண்டும், நமக்கும் கூட தேவதூதர்களை காண வேண்டும் என்கிற வாஞ்சை நமக்கு வேண்டும். அதற்காக நாம் ஜெபிக்க வேண்டும். இதற்காகத்தான் ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார் என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. ஏங்க இவர் கொர்நேலிக்கு தான் ஒரு தேவதூதனை பார்க்கறதுக்கு ஒரு பாக்கியம் கிடைக்குமா? நமக்கு கிடைக்காதா? நாமெல்லாம் மாற்றாந்தாய் பிள்ளைகளா? இல்லவே இல்லை. நாம் எல்லாரும் ஆண்டவருடைய பிள்ளைகள் தான். நம்முடைய தகப்பன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. இந்த கொர்நேலியுக்கு ஆண்டவர் அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை கொடுத்திருப்பார் என்றால் நமக்கும் ஏன் அவர் காண்பிக்க மாட்டார்? நமக்கும் கூட ஏன் தேவதூதனை அனுப்ப மாட்டார் என்பதுதான் என்னுடைய கேள்வி. நிச்சயமாக ஆண்டவர் அதை செய்வார். அவர் பச்சைபாதம் இல்லாத தேவன். அப்படி பச்சைபாதம் காமிப்பார்னா நம்ம தேவன் தேவனே அல்ல. பின்பு ஏன் நாம் தரிசனங்களை காண முடியவில்லை, ஏன் தேவதூதரை காண முடியவில்லை என்ற கேள்வி எழும்புகிற பொழுது நாம் ஜெப வாழ்க்கையில இந்த அளவுக்கு ஸ்டாண்டர்டாக இல்லை. ஜெபம் பண்ணாம என்ன சொல்லவே மாட்டேன், எல்லாரும் ஜெபம் பண்றாங்க. ஆனா அந்த போதுமான அளவு ஜெபம் இல்லை, அந்த அளவுக்கு அந்த ஜெபம் ஊக்கமானதாக இல்லை. இரண்டாவதாக தான தர்மங்கள் இல்லை. இது இரண்டையும் செய்து கொண்டு ஒழுங்காய் செய்து கொண்டால் நான் தேவதூதர்களை காணலாம் என்பதுதான் இந்த கொர்நேலியு மூலமாக நாம் காண்கின்ற காரியம். ஒரு பக்கம் ஜெபம், ஒரு பக்கம் தான தர்மங்கள் என்று நாம் ஓடிக்கொண்டே இருக்கிற பொழுது நமக்கு யாருக்கும் கிடைக்காத ஒரு ஆவிக்குரிய வல்லமையை ஆண்டவர் தருகிறார். ஆவிக்குரிய வாழ்க்கையில ஆரம்ப காலத்திலிருந்து யாருக்கு நான் ஜெபம் பண்றேன்னா அவங்களை குறித்து வெளிப்பாடுகள் ஆண்டவர் கொடுப்பார். அவங்க குடும்பங்களை குறித்து வெளிப்பாடை கொடுப்பார். அவங்கள பார்த்த உடனே பல வருஷம் பழகுற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் வரும். உடனடியாக அந்த வெளிப்பாடுகளை அள்ளி வீசின உடனே அவங்கள நடுங்கி போனவர்கள் போவார்கள். இது எப்படி முடிகிறது? நீங்கள் என்னை பற்றி உங்களுக்கு ஒன்று எதுவுமே உங்களுக்கு தெரியாத எப்படி பிரதர்? சரி, இயேசு எனக்கு இந்த பாக்கியத்தை கொடுத்திருக்கிறார். உங்களுக்காக ஜெபிக்கிற பொழுது உங்களை குறித்த வெளிப்பாடுகளை அவர் தருகிறார். ஆண்டவரோடு கூட இடைவிடாமல் இருந்தபடியினாலே, என் வாலிப காலங்களெல்லாம் முழங்காலிலேயே நின்றபடியினாலே, அப்படியே கடந்து போனபடியினாலே, யார் வந்து நின்றாலும் அவர்களுக்காக ஜெபிக்கிற பொழுது அவருடைய வாழ்க்கை குறித்து கர்த்தர் வெளிப்பாடுகளை கொடுக்கின்றவராக இருக்கின்றார். அன்றைக்கு ஆரம்பித்த அந்த ஊழியம் இன்றைக்கும் கடந்து போய் கொண்டிருக்கிறது. இன்றைக்கும் யாரை பார்த்தாலும், யார் ஜெபிப்பதற்கு முழங்கால் படியிட்டு இருந்தாலும் அவர்களை குறித்த வெளிப்பாடுகளை கர்த்தர் அள்ளி தருகிறவராக இருக்கிறார். கைகளை நீட்டிய மாத்திரத்தில் பிசாசுகளை அலறி அடித்து ஓடும்படியாய் செய்கிறார். சில சனிக்கிழமை என் ஆசிரியத்தில் நடந்த விடுதலை நாள் கூட்டத்தில் இறுதியாக ஜெபம் முடிந்த பிறகு அநேகர் வரிசையில் நின்றார்கள் ஜெபிக்கும்படியா. ஜெபிக்கும் பொழுது ஒரு குடும்பத்தை சார்ந்த ரெண்டு மூன்று பெண்கள் அங்கும் இங்குமாய் உருண்டு கொண்டே இருந்தார்கள். சர்ப்பம் அவர்களை அலைக்கழித்து அங்கும் இங்குமாக உருண்டு உருண்டு வேக வேகமாக உருண்டு போறாங்க. ஜனங்களை அலறி அடிச்சுட்டு ஓட, சேரல டப்ப டப்ப டப்பன்னு விழ, அந்த இடத்துல ஒரு பயங்கரமான காட்சி. இயேசு அந்த இடத்துல இருக்கிறார் என்பதை எல்லாரும் உணர்ந்தாங்க. காரணம் என்ன? இரவும் பகலும் ஆண்டவரை நோக்கி பார்க்கிறபடியினாலே ஆண்டவருடைய வல்லமை கூட்டங்கள் நடத்துகிற பொழுது வெளிப்படுகிறது. நாசரேத்திலே வெளிப்படுகிறது. நாசரேத்திலிருந்து நன்மை வருமானப்பட்ட இந்த கேள்விக்கு பதில் கிடைக்கிறது. ஒரு மனிதன் இடைவிடாது ஜெபிக்கிற பொழுது, இடைவிடாது தான தர்மங்களை செய்கிற பொழுது, ஒரு மனிதன் கர்த்தருக்கு பிரியமாய் வாழ்கிற பொழுது உன்னதமான ஆவிக்குரிய அனுபவங்கள் கிடைக்கின்றன, ஆவிக்குரிய வரங்கள் கிடைக்கின்றன. வரம் இல்லாமலேயே ஊழியம் செய்கிறவர்கள் உண்டு, பிரபலமானவர்கள் உண்டு, இருந்து கொண்டு பிற ஊழியக்காரர்களை, வரம் பெற்ற ஊழியக்காரர்களை குறை சொல்லி பேசுகிறவர்கள் உண்டு. நமக்கு வரம் இருக்கும் என்றால், கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்திருப்பார் என்றால், ஆவிக்குரிய பலனை கொடுத்திருப்பார் என்றால் யாரையும் குறை சொல்லி நாம் பிழைக்க வேண்டுங்கிற அவசியம் இல்லை. பிரியத்துக்குரியவர்களே, பிறரை குறித்து பிரசங்கம் பண்ண வேண்டிய அவசியமே நமக்கு இல்லை. நம்ம நம்ம கதையை பார்த்துட்டு போவோம். நமக்கு நிறைய ஊழியர் இருக்கு. அந்த ஊழியக்காரன் சரியில்லை, இவன் தப்பு பண்றான், இவன் கள்ளத்திற்கு கள்ள ஊழியக்காரன் சொல்லுவதற்கு தேவன் நமக்கு அதிகாரத்தை தரவில்லைங்க ஐயா. நாம இப்பவுமே ஆத்ம பாரத்தால நிறையணும். நமக்கு இந்த ஊழியக்காரன் சரியில்லை, அந்த ஊழியக்காரன் சரியில்லை, ஜாக்கிரதை ஜாக்கிரதைன்னு சொல்றதுக்காக ஆண்டவர் நம்மளை அழைச்சிருக்காரு. பிரியத்துக்குரியவர்களே, நாம் பாரத்தோடு செல்வோம் என்றால் அதற்கெல்லாம் நேரமே இருக்காது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே அவர் சொல்லுகிறார் பாருங்கள், ஐந்தாவது வசனம், அப்போஸ்தலர் பத்து ஐந்து. இப்பொழுதே நீ யோயா பட்டணத்துக்கு மனுஷரை அனுப்பி பேதுரு என்ற பெயர் கொண்ட ஒரு சீமோனை அழைப்பி, அவன் தோல் பதடு பதடு பத நிடுகிறவனாகிய சீமோன் என்னும் உன்னிடத்தில் தங்கியிருக்கிறான், அவனுடைய வீடு கடலோரத்தில் இருக்கிறது, நீ செய்ய வேண்டியதை அவன் உனக்கு சொல்லுவான் என்றான். சும்மா தூதன் வரலங்க, ஒரு காரணத்தோட வராரு. வந்து அங்கே சில காரியங்களை சொல்றாரு. இப்போ யோயா பட்டணத்துக்கு ஆள் அனுப்பு, அங்கே கடல் ஓரத்துல ஒரு வீடு இருக்கு, அந்த கடலோரத்தில் இருக்கிற வீட்டில் சீமோன் என்கிற தோல் பதடு பதினெட்டுகிற ஒரு இருக்கிறார். அவர் வீட்டில தான் சீமோன் பேர் தங்கி இருக்கிறார். அவர் ஆட்களை அனுப்பி உன் வீட்டுக்கு கூட்டு வா, அவர் உனக்கு நீ என்ன செய்யணும்னு உனக்கு சொல்லுவார். என்ன அருமையான வெளிப்பாடுகளை அந்த காலங்களிலே தேவதூதர்கள் தன்னுடைய தேவனுடைய தாசர்களுக்கு எப்படி அருளி செஞ்சிருக்காங்க பார்த்தீங்களா? எவ்வளவு தெளிவான ஒரு வெளிப்பாடு பார்த்தீங்களா? போ யோயா பட்டணத்துக்கு போ, நிறைய பெரிய பட்டணம், நிறைய வீடுகள்லாம் உண்டு. கடற்கரையிலே ஒரு பட்டணம், ஒரு வீடு இருக்கும்.
அந்த வீட்டில் சீமோன் எனப்பட்ட ஒரு தோல் பிஸ்னஸ் பண்ணுற பிஸ்னஸ் பண்ணுற ஒருத்தர் இருப்பார். அவர் வீட்டில் பேதுருன்னு ஒருத்தர் இருப்பார். அவர் அழைச்சிட்டு வா, அவர் உனக்கு சொல்லுவார் என்று சொல்லி அங்கே அந்த தேவதூதன் தெளிவாக கொர்நேலியை நடத்துவதை பார்க்கிறோம். நாம் இன்றைக்கு இப்படிப்பட்ட வெளிப்பாடுகளை தான், தெளிவான வெளிப்பாடுகளை தான் பெற்றுக்கொள்ள வாஞ்சிக்க வேண்டும். குழப்பம், ஒரே குழப்பம் இன்றைக்கு. திருமணம் செய்வதா வேண்டாமா, இந்த குடும்பத்திலே திருமணம் செய்வதா வேண்டாமா, இல்லைன்னா இந்த படிப்பை படிக்குவதா வேண்டாமா, இந்த ஊருக்கு போகணுமா வேண்டாமா, இந்த இடத்துல வீடை கட்டணுமா வாங்கணுமா வேண்டாமா, ஒரே குழப்பம். இன்றைக்கு குழப்பமாக இருக்கிறது. ஜெபித்த பிறகும் எனக்கு குழப்பமாக இருக்கிறது, தரிசனங்களை பெற்ற பிறகும் குழப்பமாக இருக்கிறது என்று அநேகர் இன்றைக்கு குழம்பி போய் நிற்பதை பார்க்கிறோம். பிரியத்துக்குரியவர்களே, தேவன் குழப்பத்தின் ஆவியானவர் அல்லவே அல்ல. அவர் எப்பொழுதுமே நம்மை தெளிவாக நம்மை நடத்துகிறவராக இருக்கின்றார். தெளிவானபடிக்கு நமக்கு ஆண்டவர் எங்கே போக வேண்டும் என்று சொல்லி கற்றுக் கொடுக்கிறவராக இருக்கிறார் என்பதை நாம் மறந்து போகவே கூடாது. நம்ம ஆண்டவர்கிட்ட போயிட்டு ஜோமனி தெளிவு இல்லைன்னா நம்ம ஆண்டவர்கிட்ட முறையிடணும். ஆண்டவரே, நீங்க இந்த மாதிரி நான் வாசிக்கிற கொர்நேலிக்கெல்லாம் எவ்வளவு தெளிவா வெளிப்பாடை கொடுத்துருக்கிறீங்க, எனக்கு ஏன்பா தெளிவா வெளிப்பாடு இல்லை? கர்த்தர்ட்ட கேட்கணும். நம்ம கேட்கும் பொழுது ஆண்டவர் நிச்சயமானபடிக்கு நமக்கு சரியானதை செய்வார். ஒரு சமயம் ஒரு அம்மா சொன்னது எனக்கு ஞாபகத்துக்கு வருது. அவங்க மகா நல்ல அழகா இருப்பா, நல்ல பிள்ளை, ஜெ ஜெபிக்கிற பிள்ளை, அவளுக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்காங்க. நிறைய இடங்கள்லேருந்து வந்து பார்த்துட்டு போகிறாங்க. இவங்க நல்ல சிறப்பான குடும்பத்துக்கு கொடுக்கணும்னு நினச்சிட்டு இருக்காங்க. அப்போ தூர இடத்துலேருந்து ஒரு ஃபேமிலி வருது, பணக்கார ஃபேமிலி. எல்லாரும் வந்து பார்க்குறாங்க. அந்த வந்து பார்த்த பையன் வீட்டில் எல்லாருக்கும் பிடிச்சி போகுது. அழைத்து கொண்டு வந்த ஒரு ஊழியக்காரர். இவங்களும் ஓகேன்னு சொல்கிற அளவுக்கு வந்துடுறாங்க, நீங்கள் போங்க சொல்கிறோன்னு சொல்கிறாங்க. ஆனால் எப்பொழுது அந்த குடும்பத்தார் கால்கள் பட்டதோ அதிலிருந்து அந்த வீட்டில் அந்த பொண்ணுடைய அம்மாவுக்கு மனதில் சமாதானமே இல்லை, மகிழ்ச்சியே இல்லை. அது வேண்டாம் வேண்டாங்கிற மாதிரி ஒரு எண்ணம், யாரோ தடுப்பது போல ஒரு எண்ணம். உடனே கணவர்கிட்ட சொல்கிறாங்க. அப்போ அவங்க அந்த பாஸ்டருக்கு ஃபோன் பண்ணி, பாஸ்டர் நீங்கள் கூட்டு வந்துருக்கிறீங்க, பையன் நல்ல பையனாக தான் இருக்கணும், ஆனால் எங்கள் ஃபேமிலி ஒய்ஃபுக்கு இப்படி மனசில் ச சமாதானம் இல்லை, ஒரு லீடிங் இல்லை, அதனால் வேண்டாம்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அதனால் அவங்களுக்கு கொஞ்சம் வருத்தமாக இருந்தது. பாஸ்டர் வருத்தப்பட்டார். ஆனால் பாருங்கள், பின்னால் தான் தெரிஞ்சுது அந்த பையன் உடைய குடும்பத்தில் அநேகர் குடிப்பழக்கத்துக்கு ஆளாக இருந்தாங்க, கெட்ட வார்த்தை பேசுகிறவங்களா இருந்தாங்க, மோசமான ஆட்களாக இருந்தாங்க. கடவுள் நல்ல வேளையாக அந்த குடும்பத்தில் போய் விழாதபடி கலக்காதபடி பாதுகாத்து கொண்டார். தெளிவாக அந்த அம்மாவை நடத்தினார். இந்த குடும்பம் நம்ம குடும்பம் அல்ல, இது தேவனுடைய திட்டமில்லை என்பதை வெளிப்படுத்தினார். அதனால் அவங்க பிழைச்சிக்கிட்டாங்க. இது நீங்கள் மறந்துவிடக்கூடாது என்று உங்களை அன்போடு கூட அழைக்கின்றேன். கிறிஸ்துக்குள் கர்த்தருடைய ஆவி நம்மை தெளிவாக அவர் நடத்துவார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. நீ செய்ய வேண்டியதை சீமோனை அழைப்பி அவன் நீ செய்ய வேண்டியதை அவன் உனக்கு சொல்லுவான்.
ஆஹ் அப்படின்னு சொல்லி அவர் அழகா சொல்றாரு. யார் மூலமா நம்ம என்ன செய்யணுங்கிறத சொல்ல வேண்டுமோ அவர்களை கர்த்தர் அழைத்து கொண்டு வருவார். சில நேரங்களில் நாம என்ன செய்யணும் நமக்கு தெரியாது. அப்பொழுது ஆண்டவர் அதற்குரிய ஆட்களை அனுப்பி அவங்க மூலமா பேசுவார். நீ இதை செய்யணும், இதை செய்யக்கூடாது, நீ அங்கே போகணும், அங்கே போகக்கூடாது, இந்த இடத்துல நீ ஊழியம் செய்யணும், நீ ஊழியம் செய்யக்கூடாது என்று ஒரு தெளிவான ஒரு வெளிச்சத்தை ஆண்டவர் நமக்கு காண்பிப்பார். பிரியத்துக்குரியவர்களே, அந்த நேரத்திலெல்லாம் நாம் தெளிவாக வாழ பழகிக்கொள்ள வேண்டும். ஆண்டவர் யார் மூலமாக நமக்கு எந்த காரியங்களை சொல்லணும்னு நினைக்காரோ அவர்களை கனம் பண்ண வேண்டும். அவர்களை நம்முடைய வாழ்க்கையில் வருவதற்கு நாம் இடம் கொடுக்க வேண்டும். ஏழாவது வசனத்தை பாருங்கள். கொர்நேலியு தன்னிடம் பேசின தேவதூதன் போன பின்பு தன் வீட்டு மனுஷரில் இரண்டு பேரையும் தன்னிடத்தில் சேவிக்கிற போர்ச்சேவகரில் தேவபக்தியுள்ள ஒருவனையும் அழைத்து எல்லாவற்றையும் அவர்களுக்கு விவரித்து சொல்லி அவர்களை யோயா பட்டணத்திற்கு அனுப்பினார். உடனே அவர் ஆக்ஷன்ல இறங்குறாரு, டிலே பண்ணவே இல்லை. தனக்கு குடும்பத்தில் ஜெபிக்கிற ரெண்டு பேரை கூப்பிடுறாரு. நூற்றுக்கு அதிபதி அல்லவா, நூறு போர்ச்சேவகர்கள் கீழே இருக்கிறாங்க. அதில் யார் ஜெபிக்கிறாங்களோ அந்த போர்ச்சேவகரை கூப்பிடுறாரு. இவங்கள most trusted lieutenants of Cornelius. கூப்பிட்டு நீங்கள் போங்க, நான் ஒரு தரிசனத்தை கண்டேன். அவர் பகிர்ந்து கொள்றார், ஷேர் பண்றார். அவர் இந்த தூதனுக்கு இப்படி சொன்னா யோயா பட்டணத்துக்கு போங்க, அவரை கூட்டுவாங்கன்னு சொல்லி அனுப்புறாரு. அவங்களும் உடனே சந்தோஷமாக போறாங்க. தி இன்சைட் ஆஃப் கொர்னேலியஸ். அவரு உடனே பாருங்க, தன் சாட்சியை உடனே அவர் சொல்றாரு. ரெண்டாவதாக யார்கிட்ட எதை சொல்லணுங்கிறத தெரிந்து ஜெபிக்கிற தேவபக்தி உள்ளவர்களை அனுப்பி அவர்கள்ட்ட ஷேர் பண்ணி அவர்களை பேதுருவை அழைத்து கொண்டு வரும்படியாக சொல்லி அனுப்பினார். இன்னைக்கு நமக்கு இன்சைட்டு தேவை, அறிவு நமக்கு தேவை. எல்லார்ட்டையும் போயிட்டு ஒரே மாதிரி பேசிக்கிட்டே தெரிகிற அழப்புகிற மனிதர்களை காணும். யார்கிட்ட எதை பேசணும் பேசக்கூடாதுன்னு அவர்களுக்கு தெரிவதில்லை. எப்போ பார்த்தாலும் அந்த மனசுல உள்ள எல்லார்ட்டையும் அவங்க வெளிப்படுத்துறாங்க. இதுல என்ன, நான் ஏன் மறைக்கணும், நான் ஏன் உண்மையை மறைக்கணும்னு அவங்க பேசுவாங்க. இல்லை இல்லை, அவர் கொர்நேலியு அப்படி பண்ணலை. யார் ஜெபிக்கிறாங்களோ தேவபக்தி உள்ளவர்கள் அவங்கள கூப்பிடுறாரு, அவங்களுக்கு தான் ஒரு மிஷனை கொடுக்குறாரு. அவங்கள்ட்ட தான் சொல்றாரு, நீங்க போங்க அந்த வேலையை செய்யுங்கன்னு சொல்லி சொல்றாரு. மிகவும் முக்கியமான காரியங்களை அவர் தனது நம்பிக்கைக்குரிய மனிதர்கள்ட்ட அழைச்சி அவர்கள்ட்ட தான் அந்த வேலையை செய்ய சொல்றாரு. ஒரு வேலையை செய்யணும்னா சரியான நம்பிக்கைக்குரிய ஆட்கள் இருக்கணும், அவங்ககிட்ட தான் கொடுக்கணும். இல்லைன்னா சூறையாடிடுவாங்க, இல்லைன்னா அந்த இடத்தை நாசமாக்கிடுவாங்க. அவங்களுடைய கஷ்டப்பட்டு உழைத்த காரியங்கள் எல்லாம் வீணாக போயிடும். சரியான நபர்களை தேர்வு செய்யணும், தேவ பக்தி உள்ளவர்களை தேர்வு செய்யணும். அவங்கள தான் நம்ம பக்கத்துல வைத்திருக்கணும். தேவ பக்தியை த வேஷத்தை தரித்திருக்கிறவர்களை நம்ம பக்கத்துல வைக்க முடியாது. கடவுளுக்கு பயப்படாதவர்களை பக்கத்துல வைத்திருப்போம் என்றால் நாச மோசங்கள் அழிவுகள்லாம் ஏற்பட்டுரும்.
ஒரு புதிய ஒரு பெரிய ஒரு சிட்டி, அங்கே நம்ம முத முதல்ல ஊழியத்தை செய்ய போகிறோம். கர்த்தர் அதிசயமாக ஒரு பாதையை திறந்தார். அங்கே ஒரு பெரிய மனிதர், நீங்கள் வாங்க நான் ஊழியத்துக்கு எல்லாம் நான் செய்கிறேன்னு சொல்லி கூப்பிட்டுருந்தார். அப்போ நாங்கள் எல்லாரும் வாகனத்தில் போயிட்டுருக்கோம், ஒரு பத்து பதினஞ்சு பேர் போயிட்டுருக்கோம். போகிற வழியில் ஒருத்தர் இருப்பார், அவர் நம்ம ஃபெல்லோஷிப்பில் முந்தி வந்தவர்னு சொல்லி நமது ஊழியத்தின் மூலமாக ரட்சிக்கப்பட்ட, என்னைக்கோ ரட்சிக்கப்பட்ட ஒருவர் இன்னொருவரை அறிமுகப்படுத்தி அவரை கூப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். நானும் அவரை ஒரு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸோட வந்து அவரையும் கூப்பிட்டுட்டேன். அவருக்கு தலப்பா கட்டி பிரியாணியில் எங்கள் கடையில் கூப்பிட்டு போய் அவருக்கும் பிரியாணி, நாங்கள் எல்லாம் பிரியாணி சாப்பிட்டு அவங்களுக்கும் நல்ல பிரியாணிலாம் வாங்கி கொடுத்து கார்லேயும் பக்கத்துலேயே உட்கார வச்சுருந்தேன். கொளுத்த ஆடு அப்படின்னு அவர் நினச்சிக்கிட்டார். கடைசியில் எங்கே போய் தங்கணுமோ, யார் ஊழியத்துக்கு அழைச்சிருந்தாங்களோ அவங்க வீட்டுக்கு போய் இவரை என் பக்கத்துலேயே உட்கார வச்சு முக்கியமான ஆளுன்னு சொன்னேன். அவருக்கு முன்னாடி பார்த்ததே கிடையாது. ஆனால் என்னுடைய ஊழியத்தின் மூலமாக ரட்சிக்கப்பட்ட ஒருத்தர் அறிமுகப்படுத்தினாருங்கிற ஒரே காரணத்துக்காக அப்படி சொன்னேன். என்ன வாயிட்டு தெரியுமா, இந்த வாலிபன் நாங்கள் இருந்து வந்த பிறகு அவன் போகாமல் அங்கேயே இருந்து நான் என் மூலமாக அறிமுகப்படுத்தப்பட்ட அந்த ஆள் வீட்டிலேயே போய் அவர் கூடவே இருந்து அவர்கிட்ட ரொம்ப நெருக்கமாக பழகி அவரை தவறான பாதைக்கு அழைத்து வேற தவறான மனிதர்களை அவருக்கு அறிமுகப்படுத்தி அவரை ஊழியத்திலிருந்து பிரித்து இறுதியிலே உங்கள் ஊழியத்தை தாங்குறே வாங்கன்னு சொன்ன அந்த மனிதர் நம்ம ஊழியத்தை தாங்கிறதே நிப்பாட்டி, வெறுத்து பேசுறதே நிப்பாட்டி, ஐயோ நாச மோசங்கள் ஏற்பட்டன. நம்மளை வேண்டான்னு சொல்லி தள்ளதுனால ஆண்டவர் அவரை தள்ளினார். அவர் பிஸ்னஸ் போச்சு, அவர் மரியாதை போச்சு, அவர் சொத்து போச்சு, பணம் போச்சு, கடன்பட்டு மிக பரிதாபமான நிலைமைக்கு அவர் இன்றைக்கி தள்ளப்படு. எல்லாத்துக்கும் காரணம் யாரு? அன்னைக்கு திடீர்னு வந்து ஊழியத்தில் வந்து குறுக்கால வந்து நானும் வாரேன்னு வந்தார் அவர் தான். இந்த புண்ணியம்லாம் யாருக்கு போகும்? அவருக்கும் போகும். ஒரு அறிமுகப்படுத்தினார் ஒருத்தர் என்கிட்ட, அவருக்கும் நிச்சயமாக போகும். நிறைய பேர்களை நம்முடைய வாழ்க்கையில பக்கத்துல வைக்கக்கூடாது. வச்சாங்கன்னா அவங்க மிகப்பெரிய சேதனங்களை ஏற்படுத்துவாங்க, ஊழியங்களே நிற்கும்படியான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துவாங்க, தேவனுடைய கோபாக்கினை வருவதற்கு அவங்க காரணமாக இருப்பாங்க. ஆனால் சரியான நபர்களை நம் பக்கத்தில் வைத்திருப்போம் என்றால் மிகப்பெரிய ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். நமக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதம் என்னவென்றால் நம் பக்கத்துல சரியான நபர்கள் இருப்பாங்கன்னா, கர்த்தருக்கு பயப்படுற தேவபக்தி உள்ளவர்கள் நம் பக்கத்துல இருப்பாங்கன்னா, கனி கொடுக்கிற மரங்கள் நம்ம மரங்கள் நம்மளை சுத்தி இருக்கும்னா அதை விட ஒரு பெரிய ஆசீர்வாதம் கிடையவே கிடையாது. ஊழியக்காரன் பக்கத்துல இருந்தான்னா, உங்க வாழ்க்கையில முக்கியமான நிகழ்வுகளில் கர்த்தருடைய பிள்ளைகள் உங்களுக்கு பக்கபலமா இருப்பாங்கன்னா எவ்வளவோ நலமானதாக இருக்கும். இந்த மெ மெசேஜ் கொடுக்குறவர் நோட்டி ஒரு தூர நாட்டிலேருந்து ஒருத்தர் என்னை அழைத்தார். என் நண்பருக்கு ஹார்ட் அட்டாக் வந்து விட்டது. ஆறு மணி நேரமாக நான் பக்கத்திலே ஆஸ்பத்திரியிலே நிற்கிறேன்னு சொல்லி அவர் சொன்னார். ஏதோ ஒரு தூர நாடு, நண்பருக்கு ஹார்ட் அட்டாக் வந்து விட்டது, குடும்பத்தாரால் வர முடியல, சின்ன பிள்ளைகள் இருக்கிறதுனால வர முடியல. சரி நீங்கள் வீட்டில் இருங்க நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி இவர் ஆறு மணி நேரமாக ஹாஸ்பிட்டலில் பக்கத்தில் இருக்கிறார். காரணம் என்ன? இவர் ஒரு ஊழியக்காரர், இவர் ஜெபிக்கிறவர், அதனால ஃப்ரெண்டுக்கு ஒரு பிரச்சனை வந்த உடனே நான் கூட இருக்கிறேன்னு சொல்லி மனைவி பிள்ளைகள் எல்லாம் சின்ன பிள்ளைகளுங்கிறனால என் வீட்டில் இருக்க நான் பார்த்துக்கிறேன். எவ்வளவு கொடுத்து வைத்திருக்க வேண்டும். இப்பொழுது வியாதிப்பட்டிருக்கிறாரே இந்த மனிதன், எவ்வளவு கொடுத்து வைத்திருக்க வேண்டும். ஒரு நல்ல தேவனுடைய பிள்ளையை பக்கத்துல வச்சிருந்ததுனால இவருக்கு ஒரு ஆபத்து வந்த உடனே அவர் தூக்கி விடுறாரு.
தேவனுடைய பிள்ளைகள் நமக்கு ஆபத்து வரும்பொழுது நம்ம தூக்கி விடுவாங்க. நமக்கு எதிராக மனிதர்கள் பிசாசு வரும்பொழுது தள்ளி விட்டுருவாங்க, நம்மளை பாதுகாப்பாங்க. ஆனால் பொல்லாத மனிதர்களை நம்ம நம்பி பக்கத்துல வச்சிருப்போம்னா, முக்கியமான பொறுப்புகளை கொடுப்போம்னா ஆபத்துக்குள்ளே நம்மளை தள்ளி விட்டுருவாங்க, பிரச்சனைகளுக்குள்ளாக நம்மளை தள்ளி விடுவாங்க. அந்தோ நாம் தடுமாற வேண்டிய ஒரு சூழ்நிலை நம்முடைய வாழ்க்கையில வந்துவிடும். யாரை பக்கத்துல வைத்திருக்க வேண்டும் என்பதில் மிக கவனமாக இருங்க. தவறான மனிதர்களை தேர்வு செய்வீர் என்றால் வாழ்க்கையை அழிந்து போய்விடும். உங்களை பக்கத்துல வருவதற்கு எல்லாருக்கும் இடம் கொடுக்காதிருங்கள். வாலிபனை, வாலிப மகளே, உன் வாழ்க்கையை பக்கத்திலிருந்து பார்க்கறதுக்கு இடம் கொடுக்காத. ஒரு ரகசியங்களை எல்லாட்டையும் சொல்லாத. சிம்சோன மாதிரி உள்ளாட்டையும் சொல்லிட்டு இருந்தா மிகப்பெரிய வேதனைகள் வரும் என்பதை மறக்கக்கூடாது. பாருங்கள், எட்டாம் வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். எல்லாவற்றையும் அவர்களுக்கு விவரித்து சொல்லி அவர்களை யோயா பட்டணத்திற்கு அனுப்பினார். மறுநாளே அவர்கள் பிரயாணப்பட்டு அந்த பட்டணத்துக்கு சமீபித்து வருகையிலே பேதுரு ஆறாம் மணி நேரத்தில் ஜெபம் பண்ணும்படி மேல் வீட்டில் ஏறினான். இவங்க அப்படி எல்லாம் டிராவல் பண்ணி டிராவல் பண்ணி பேதுரு இருக்கிற வீட்டுக்கு பக்கத்தில் வராங்க. அப்போ பேதுரு வந்து ஆறாம் மணி நேரத்தில் ஜெபிப்பதற்காக மேலே ஏறினாராம். இவங்க பக்கத்தில் வராங்க, பேதுரு ஜெபம் பண்ணுறதுக்கு மேலே ஏறினார். சி அந்த நாட்களில் நம்ம முதல்ல கொர்னேலியஸை பார்த்தா அவர் எப்போ ஜெபம் பண்ணிட்டு இருந்தார். இப்போ அந்த ஜெபத்தின் மூலமாக, தான தர்மத்தின் மூலமாக வந்த தேவதூதன் காண்பித்த பேதுரு அவரும் ஜெபிக்கிற மனிதனாக இருந்தார். அவரும் ஆறாம் மணி நேரத்திலே ஜெபிக்கிறவராக. எல்லாருமே ஜெபம் பண்றாங்கங்க. யார் ஜெபம் பண்றாங்களோ அவங்க வெற்றி பெறுறாங்க. நம்முடைய வாழ்க்கையில இன்னைக்கு அவங்கள தேடி போயிடலாமா, இவங்கள தேடி போயிடலாமா, இவங்க ஹெல்ப் பண்ணுவாங்களா, அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்களா, ஒருத்தருக்கும் ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. யாரையும் தேடி ஓடி ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஆண்டவரை தேடி ஓடுவோம்னா எல்லாம் நமக்கு கிடைக்கும். ஆண்டவரை தேடி ஓடுவோம்னா எல்லாரும் நம்ம பின்னால தேடி ஓடி வருவாங்க. இல்லைன்னா நம்ம எல்லாரையும் தேடி ஓட வேண்டியிருக்கும். யார் ஜெபிக்கிறாங்களோ அவங்கள தேடி எல்லாரும் வருவாங்க. யார் ஜெபிக்காம இருக்காங்களோ அவங்க எல்லாரையும் தேடி ஓட வேண்டிய சூழ்நிலை வரும். எனவே இந்த நாட்கள் காண்கிற எல்லோருமே தேவனுடைய பிள்ளைகளாக இருந்தார்கள், ஜெபிக்கிறவர்களாக இருந்தாங்க. நாம் ஜெபிப்போம், அப்பொழுது ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். நாம் இந்த நாளிலே கேட்ட சத்தியம் மிகவும் முக்கியமானது. யாரை பக்கத்தில் வைத்திருக்க வேண்டும், யாருக்கு முக்கியமான பொறுப்புகளை கொடுக்க வேண்டும், யார் நம்முடைய பக்கத்தில் வருவதற்கு அனுமதி கொடுக்க வேண்டும் என்பதில் மிக கவனமாக இருங்கள். வாலிப மகளை யாரை கணவனாய் கொள்ள வேண்டும், வாழ்க்கை துணையாய் கொள்ள வேண்டும் என்பதில் மிக கவனமாக இருங்கள். கொஞ்சம் அசந்தாலும் அது லைஃப் லாங்காக பிரச்சனை ஏற்படுத்திவிடும் என்பதிலே சந்தேகமில்லை. நாம் ஜெபிப்போமா? கண்களை மூடுவோமா? எல்லாரும் நாம் கண்களை மூடுவோம். எல்லாரும் நம்ம ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். சின்னஞ்சிறு வயதில் என்னை குறித்து விட்டார், தூரம் போயினும் கண்டு கொண்டார்.
சின்ன சிறு வயதில் என்னை குறித்து விட்டார், தூரம் போயினும் கண்டு கொண்டார். தமது ஜீவனை எனக்கும் அளித்து ஜீவன் பெற்றுக்கொள் என்று உரைத்தார். தமது ஜீவனை எனக்கும் அளித்து ஜீவன் பெற்றுக்கொள் என்று உரைத்தார். ஆனந்தமே பரமானந்தமே, ஆனந்தமே பரமானந்தமே, இந்த பாதாளத்தின் சொந்தக்காரர் அவர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார். இந்த பாதாளத்தின் சொந்தக்காரர் அவர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார். அப்பா பிதாவே, நீங்கள் சொந்தமா இருக்கிறபடினாலே நன்றி அப்பா. நீங்க எங்களுக்கு பக்கபலமா இருக்கிறபடினாலே நன்றி அப்பா. நீங்க எங்களை தாங்கி ஏந்தி சுமந்து வருகிற தெய்வமா இருக்கிறபடினாலே நன்றி அப்பா. ஓ ராபா காபா நிரீகோ மோதோனியா பாலா நியாகாந்தரபா ந சகுருதியானா. தோண்டி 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 எடுக்க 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 ஆசீர்வாதங்கள் வந்து கொண்டே இருக்கும். வாலிபனே, உன் முயற்சி விட்டு விடாதே. நீ தொடர்ந்து போராடு, தொடர்ந்து சென்று கொண்டே இரு, தொடர்ந்து என் சமூகத்திலே காத்திரு. அப்பொழுது தோண்ட தோண்ட உனக்கு ஆசீர்வாதங்களை நான் கொடுத்து கொண்டே இருப்பேன். நீ முயற்சி எடுக்க எடுக்க நீ உயர பறந்து கொண்டே நீ இருப்பாய். உன்னை யாரும் தடுக்க முடியாது. உனக்கு நான் தருகிற ஆசீர்வாதங்களை யாராலும் தடுக்க முடியாது என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். ரஹிமாலா தாபாலா ரபுனா காபாலா ரபானா கந்துருனி ரீ ஓகுலுனியா காபாரா. இன்னொரு வாலிப சகோதரன் உண்டு. அநேகருடைய கடினமான வார்த்தைகள் உன்னை மன கிளேசப்படுத்துகிறது. நீ ஒன்றுத்துக்கு ஆக மாட்டா, நீ ஒன்றுத்துக்கு ஒன்றையும் நீ செய்ய மாட்ட, உனக்கு ஒண்ணுமே கிடைக்காத நிறைய பேர் சொல்றாங்க. உன்னை கடிந்து கொள்றாங்க, தேவையில்லாம உன்னை சந்தேகப்படுறாங்க, தேவையில்லாம என்னெல்லாமோ வார்த்தைகளை சொல்றாங்க. அதனால மன சோர்ந்து போய் செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிறாய். ஆண்டவர் சொல்றாரு, ஏன் சமூகத்துல காத்து, ஏன் சத்தத்தை கேளு, என்னுடைய வார்த்தைகளை நீ வாசித்து தியானம் பண்ணு. அப்பொழுது இவர்கள் சொன்ன வார்த்தைகள் பொய்யாய் போகட்டும் என்று நான் சொல்லி உன்னை உயரத்துல கொண்டு போய் நிறுத்துவேன் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார். ரப்பானியா காந்தர தூனா கர்ரபூலா கர்ரா. ஒரு ரிபா கர்ரா, ஒரு சகோதரன் வேலை பார்க்கிற இடத்துல ஆண்டவராலே நீங்கள் உயர்த்தப்படுறீங்க. ஆண்டவர் அநேக ஆசீர்வாதங்களை கொடுத்திருக்கிறார், அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். அதனால உன் நண்பர்களுக்கும் அங்கே வேலை பார்ப்பவர் உங்கள் மேல் பொறாமை கொண்டு அநேக காரியங்களை சொல்லி உங்களுடைய மனதை துன்பப்படுத்துறாங்க. வேலை பார்க்கிற இடத்துல நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை உண்டாயிருக்குது, உங்களை எதிர்த்து பேசுறாங்க. கர்த்தர் சொல்லுகிறார், மகனே, நீ ஒன்றை குறித்து கலங்காதே, ஒன்றையும் குறித்து கலங்காதே, நீ அமைதியாக இரு. அவர்கள் பேசுகிறவர்கள் பேசட்டும், நேரம் வருகிற பொழுது நான் குறுக்கிடுவேன், அவருடைய வாயை கட்டுவேன், அவருடைய கைகால்களை கெட்டி போடுவேன், உனக்கு நான் திறந்த வாசலை தருவேன் என்று சொல்லி சொல்லுகிறீர். அதற்காக நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. சகோதரி, கர்த்தரை சொந்த ரட்சகராய் ஏற்றுக்கொண்டீங்க. நீங்க நீங்க ஏழ்மை நிலைமையில இருக்கிறீங்க. உங்க சொந்தக்காரெல்லாம் கர்த்தரை ஏற்றுக்கொள்ளாதவங்க, அவங்க செழிச்சிருக்காங்க, அவங்க உங்களை கேவலமா பேசுறாங்க. நீ ஆண்டவர் பின்னால போய் என்னத்தை கண்டாயின்னு அவங்க கேட்கிறாங்க.
ஆண்டவர் சொல்றார், மகளே அவருக்கு செவி கொடுக்காத, நாள் வரும் சீக்கிரத்தில் உன்னை உயர்த்துவேன், அவர்களையும் தாழ்த்துவேன். நான் உன்னை உயர்த்துகிற நாளில் அவர்களை தாழ்த்துவேன், அப்பொழுது உன்னுடைய தெய்வமே மெய்யான தெய்வம் என்று அவர்கள் சொல்லுவார்கள் என்று சொல்லி ஆண்டுடைய ஆவியானவர் சொல்லுகிறார். ரம்மா தா காபாரா தூணியாரா பாலா, வியாதி அதிகரிக்கிறதே, இந்த வியாதியில செத்து போய்விடுவேன் என்று கலக்கத்தோடு பார்க்கிற மகளே, ஆண்டு சொல்றார், உனக்கு ஒரு ஆபத்தும் வராது. இந்த சனப்பொழுதிலே இந்த வியாதி உன்னை விட்டு நீங்கும்படியாய் உன்னை நான் தொடுகிறேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். இப்பொழுது இந்த வியாதி நீங்குகிறது, உன்னுடைய வாழ்க்கையில இப்பொழுது சுகம் கிடைக்கிறது. ஆண்டவரை மகிமைப்படுத்துங்கள் சகோதரி. நன்றி அப்பா, நன்றி அப்பா. சாப்பிட முடியல, தூங்க முடியல, நடக்க முடியல, பேச முடியல, சம்பாதிக்க முடியல, ஐயோ எனக்கா ஜெபிங்கள் சொல்ற ஒவ்வொருக்கா ஜெபிக்கிறோம். குடியை விட முடியல, கெட்ட நண்பர்களை விட முடியல, கெட்ட வாழ்க்கையை விட முடியல, கெட்ட வார்த்தைகளை விட முடியல. ஓ ராபா காபார், அவர்களை எப்படியா சந்தி ரட்சியும் ஐயா. தற்கொலை செய்ய வேண்டுங்கிற எண்ணங்களது விடுதலை தாரும், கொலை செய்ய வேண்டுங்கிற எண்ணங்களது விடுதலை தாரும். ஆண்டவரை தோத்திரம். தவறான பாதையில் சென்று கொண்டிருப்பவர்களை, கஞ்சா போதையில் இருப்பவர்களை விடுவித்து கொண்டு வாரும் அப்பா. பல வருடங்களாய் திருமணமாகாமல் குழந்தை இல்லாமல் இருப்பவர்களுக்கு அற்புதத்தை செய்யுங்க. சொந்த வீடு இல்லாமல் இருப்பவர்களுக்கு அற்புதத்தை செய்யுங்க. நல்ல காரியம் நடக்காதா, இந்த இடம் விற்காதா, பணம் வராதான்னு ஏங்கி தவிக்கிறவர்களுக்கு உதவி செய்யுங்க. ஊழியம் செய்கிறவர்களை ஆசீர்வதிங்க. கர்த்தாவே சோத்திர வாலிபர்களை ஆசீர்வதிங்க. பிசினஸ்ல பல பல லட்சம் கோடி கடன் சொல்றவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதத்தை செய்து வட்டியிலிருந்து அவர்களை விடுவித்து அவர்களுக்கு சொந்தமாக மறுபடியும் காணியாட்சி தரும்படியை ஜெபிக்கிறோம். வயதானவர்களை விழுந்து விடாதபடி ரெண்டு கைகளால் ஏந்தி கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். பிள்ளைகள் நிமித்தமாய் கண்ணீரோடு இருக்கிற பெற்றோர்கள், தாத்தா பாட்டியவர்களுக்காக ஜெபிக்கிறோம். எப்படியாவது அவர்களை சந்தியும். வேலை கிடைக்காதா, முன்னேற மாட்டேனா, பணம் கிடைக்காதா, தவிக்கிறவர்களுக்கு உதவி செய்யும் ஐயா. இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே எங்கள் இந்திய நாட்டை ஆசீர்வதி, எல்லாரையும் ஆசீர்வதி, எல்லா ஊழியர்களையும் ஆசீர்வதி. முக்கியமாக ஆண்டவரே நாசரேத் திராட்சைப்பழ தோட்ட ஊழியர்களை நேசிக்கிற, நாள்தோறும் நம்முடைய நிகழ்ச்சிகளை பார்க்கிற, ஜெபத்தினாலே காணிக்கைகளை தாங்குகிற ஆண்டவர் ஒவ்வொரு நல்ல உள்ளங்களையும் ஆசீர்வதிங்க. அடைக்கலான் குறி முதியோர் தள்ள தங்க அநேகர் அழைத்து கொண்டு வாருங்க, மகிமைப்படுங்க. இரட்சகர் இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவை கர்த்தரை சோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை சோத்திரி. என் ஆத்துமாவை கர்த்தரை சோத்திரி, செய்த சகல உபகாரங்களையும் ஒரு பொழுதும் மறவாதே. ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியுடைய அந்யோன்ய ஐக்கியமில்லாத பிரசன்னம் உங்கள் அனைவரோடும் என்றைக்கு சதா காலங்களிலும் நிலைத்திருப்பதாக. அல்லேலூயா, அல்லேலூயா. God bless you. Amen.